வடசென்னை தொகுதியில் பயன்படுத்தப்பட்ட மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் ராணிமேரி கல்லூரியில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளன. விவரங்களோடு இணைகிறார் நம்முடைய செய்தியாளர் மகேந்திரன். மகேந்திரன், வணக்கம். இது பற்றிய கூடுதல் தகவலை சொல்லலாம்.
வணக்கம். வடசென்னை மக்களவை தொகுதியில் பதிவான மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அனைத்தும் சென்னை ராணிமேரி கல்லூரியில் உள்ள பாதுகாப்பு அறையில் வைக்கப்பட்டு சீல் வைக்கப்பட்டு வருகிறது. சென்னையில் உள்ள மூன்று மக்களவை தொகுதியிலும் பதிவான மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வாக்கு எண்ணும் மையத்திற்கு நேற்று இரவு பலத்த பாதுகாப்புடன் கொண்டு செல்லப்பட்டது. நேற்று இரவு முதல் பலத்த பாதுகாப்பு போடப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது காலையில் இந்த வாக்குப்பதிவு மையங்களில் அனைத்தும் இந்த அறைகளில் சீல் வைக்கப்பட்டு வருகிறது. வாக்கு எண்ணும் மையங்களில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை பாதுகாப்பு அறையில் வைத்து சீல் வைக்கும் பணியானது காலையில் சட்டமன்ற தொகுதி வாரியாக சீல் வைக்கும் பணியானது நடைபெற்று வருகிறது. வடசென்னை மக்களவை தொகுதிக்குட்பட்ட திருவிக நகர், பெரம்பூர், கொளத்தூர், திருவொற்றியூர், ஆர் கே நகர், ராயபுரம் ஆகிய ஆறு சட்டமன்ற தொகுதிகளிலும் சட்டமன்ற தொகுதிகள் வாரியாக இந்த பதிவான வாக்குகளும் பாதுகாப்பு அறையில் வைத்து இந்த அறைகள் இரண்டு தாள்கள் இடப்பட்டு சீல் வைக்கப்பட்டு வருகிறது. அது மட்டுமின்றி அறைகள் அருகே இருக்கக்கூடிய ஜன்னல்கள் என அனைத்தும் இரும்பு கம்பிகளால் வைத்து அடைக்கப்பட்டு உரிய பாதுகாப்புடன் சீல் வைக்கப்பட்டு வருகிறது. வாக்கு எண்ணும் மையங்களில் நான்கு அடுக்கு போலீஸ் பாதுகாப்பானது போடப்பட்டிருக்கிறது. ஜூன் நான்காம் தேதி வரை இந்த பாதுகாப்பானது இருக்கும். அது மட்டுமின்றி இந்த இந்த ராணிமேரி கல்லூரியில் மட்டும் வடசென்னை தொகுதிக்குட்பட்ட மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ராணிமேரி கல்லூரியில் மட்டும் நூத்தி எழுபத்தி இரண்டு சிசிடிவி கேமரா கேமராக்கள் வைக்கப்பட்டிருக்கிறது கண்காணிப்பிற்காக. இந்த அனைத்து கேமராக்களையும் கண்காணிக்கக்கூடிய ஒருங்கிணைப்பு கட்டுப்பாட்டு அறையும் ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கிறது. அங்கு காவலர்கள் இந்த கண்காணிப்பார்கள். தொடர்ந்து அனைத்து சட்டமன்ற தொகுதிகளுக்கும் உட்பட்ட இந்த மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களானது தொடர்ந்து சீல் வைக்கப்பட்டு வருகிறது.
சேலம் நாடாளுமன்ற தொகுதிக்கான மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் கருப்பூர் அருகே உள்ள அரசு பொறியியல் கல்லூரியில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டு அறைக்கு சீல் வைக்கப்பட்டது. விவரங்களை வழங்குகிறார் நம்முடைய செய்தியாளர் ரமேஷ். ரமேஷ், வணக்கம். இது பற்றிய கூடுதல் தகவலை சொல்லலாம்.
வணக்கம். சேலம் நாடாளுமன்ற தொகுதி மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் அனைத்தும் இன்று காலை பாதுகாப்பாக அறைகளில் வைக்கப்பட்டு சீல் வைக்கப்பட்டிருக்கிறது. சேலம் நாடாளுமன்ற தொகுதி தேர்தல் நேற்று நடந்தது. இந்த தேர்தலையொட்டி ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஆறு வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டிருந்தது. இந்த வாக்குச்சாவடிகளில் நான்காயிரத்தி இருநூத்தி அறுபத்தி நாலு மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் பயன்படுத்தப்பட்டிருந்தது. நேற்று காலை ஆறு மணி அளவில் ஏழு மணி அளவில் தொடங்கிய வாக்குப்பதிவு மாலை ஆறு மணி அளவில் முடிவடைந்தது. இந்த தேர்தல் முடிந்ததும் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அனைத்தும் பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் சேலம் அருகே உள்ள கருப்பூர் அரசு பொறியியல் கல்லூரிக்கு விடிய விடிய எடுத்து வரப்பட்டது. பின்னர் ஏற்கனவே தயாராக வைக்கப்பட்டிருந்த அறைகளில் இந்த மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் வைக்கப்பட்டது. இன்று காலை ஆறு மணி அளவில் அனைத்து கட்சியினர் முன்னிலையில் சேலம் மாவட்ட ஆட்சியர் இந்த அறைகளுக்கு சீல் வைத்தார். தற்போது இங்கு பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது.